ஒரு கிராமத்தில் ரவி, ரம்யா என்ற அண்ணன் தங்கை இருவரும் வாழ்ந்தார்கள். இருவரும் எப்போதும் ஒன்றாக விளையாடி, சேர்ந்து படித்து, தங்களுடைய வேலைகளை பகிர்ந்து செய்தார்கள். ஒரு நாள் வீட்டில் ஒரு பெரிய வேலை வந்தது. வீட்டின் வெளியே சுத்தம் செய்ய வேண்டும். ரவிக்கு அந்த வேலை பிடிக்கவில்லை. அவன் சொன்னான், நான் மட்டும் ஏன் வேலை செய்ய வேண்டும்? ரம்யா சிணுங்காமல் வேலை செய்யத் தொடங்கினாள். அப்போது பாட்டி வந்து ஒரு பழமொழி சொன்னார். ஒற்றை விரல் சுடுவதில்லை, எல்லாம் சேர்ந்துதான் வேலை முடியும். இது ரவிக்குப் புரிந்தது. உடனே அவன் ஓடி வந்து தங்கை ரம்யாவுடன் சேர்ந்து வேலை செய்தான். இருவரும் சேர்ந்து வேலை செய்ததால் அது விரைவில் முடிந்தது. பாடம்: சண்டையின்றி சேர்ந்தால் எந்த வேலையும் சுலபம். அண்ணன் தங்கை அன்புடன் இருந்தால் வீடு சந்தோஷமாகும். இனிய அண்ணன் தங்கை தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் அன்பும் பகிர்வும் என்றும் நிலைத்து நிற்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்.